ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நம. வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கும் பதிவு, வர இருக்கும் குரு பெயர்ச்சியானது கும்பராசிக்கு என்ன பலன்களை செய்ய போகிறார் குருவானவர் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த குருவானவர் எந்த தேதியிலே எந்த நேரத்திலே பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கிறதையும் நாம் பார்த்துடலாம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 28ஆம் நாள் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை பகல் 1:24 ரிஷப ராசியில் இருக்கும் குரு பகவான் மிதுன ராசிக்கு மிருகசீரிடம் 3ஆம் பாதத்திலே பயிற்சியாகிறார். இவ்வாறாக பயிற்சியாகும் குரு பகவான் கும்பராசிக்கு என்ன பலன்களை செய்ய வருகிறார் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவிட்ட நட்சத்திரம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் 4 பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திரம் 1 2 3 பாதங்களை கொண்ட கும்பராசி நேயர்களே, வர இருக்கும் குருப்பெயர்ச்சி கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு குதூகலத்தை கொடுக்க போகிறார், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கவே வருகிறார், ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகிறீர்கள். இதுவரையில் இருந்து வந்த இடையூறுகள், இன்னல்கள் காணா போது துன்பங்களை எல்லாம் மறந்து இன்பங்கள் உங்கள் இல்லத்தில் வந்து உங்களை சந்தோஷப்படுத்த போகிறது. குரு தான் இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடமே சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. குருவுக்கு 5 7 9ஆம் பார்வை. அப்படி பார்க்கையில் மிதுனத்திற்கு வரும் குரு 9ஆம் பார்வை உச்ச பார்வையாக, நவாச்சர பார்வையாக உங்கள் ராசியான கும்பத்தை பார்க்கிறார். 5ஆம் பார்வையாக துலாம் ராசியை பார்க்கிறார். 7ஆம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். ஆக குருவின் பார்வைப்படும் இடங்கள் எல்லாம் சுபத்தன்மை பெற்றுவிடுகிறது. குருவின் பார்வைப்பட்டாலே கோடி தோஷங்கள் நீங்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ குரு கும்பத்தை பார்ப்பது என்பது ஒரு சிறப்பு என்றே சொல்லிவிடலாம். கும்பகுரு கொட்டி கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே கொட்டி கொடுக்கவே உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வருகிறது அப்படின்னு சொன்னால் அதுதான் நிஜம், அதுதான் உண்மை. மடை திறந்த வெள்ளம் போல் தண்ணீர் எப்படி ஆர்ப்பரித்து கொண்டு வருமோ அதை போல அதிர்ஷ்டம் உங்கள் கும்பராசிக்கு ஆர்ப்பரித்து கொண்டு வரப்போகிறது அப்படின்னே சொல்லிடலாம். லாபாதிபதியும் தனகாரகனும் கும்பத்தை பார்க்கிறாங்க. லாபாதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிதுன ராசிக்கு லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடம் செவ்வாய், அடுத்து வந்துட்டு தனகாரகன் சந்திரன், ரெண்டுமே நல்லா இருக்கிறாங்க. ஆக லாபாதிபதி யார்? குரு. தனகாரகன் யார்? குரு. அதாவது கும்பராசிக்கு சொல்கிறேன், லாபாதிபதி கும்பராசிக்கு குரு, லாபாதிபதி குரு, தனகாரகனும் குரு. அவர் 5ஆம் இடத்திலே இருக்கிறார். குரு ஐந்தேழில் நிற்க கரிபரி யோகமாம், அரசர் சேவையாம், ஆனந்த வாழ்வாம். அப்படி பார்க்கும் பொழுது கும்பத்திற்கு இரட்டிப்பு லாபம் என்றே சொல்லிவிடலாம். தனஸ்தானத்தையும் பார்க்கிறார், லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். யாரு? தனகாரகனாகிய தனஸ்தானத்தை பார்ப்பது மிகவும் அது அதிர்ஷ்டகரமாக இருக்கும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது கும்பராசிக்காரர்களுக்கு இது ஒரு சிறந்த குரு பயிற்சி என்றே சொல்லிவிடலாம். பானை பிடித்தவள் பாக்கியசாலி என்ற பழமொழிக்கேற்ப கும்பராசிக்காரர்களுக்கு அனைத்து பாக்கியங்களையும் குரு கொடுக்கவே வருகிறார். எப்படின்னு பார்த்தா கும்பத்துக்கு பாக்கியஸ்தானம் அதாவது 9ஆம் வீடு அமைய, கும்பராசிக்கு 9ஆம் வீடும் துலாம் ராசி. அந்த துலாம் ராசியை குரு தனது 5ஆம் பார்வையாக அல்லவா பார்த்து விடுகிறார். அப்போ எல்லா பாக்கியங்களையும் கும்பராசிக்காரர்கள் பெறுவது நிச்சயம், உண்மை, சத்தியம் அப்படின்னே சொல்லிடலாம். லாபஸ்தானமான தனுராசியை பார்ப்பதும் எதிலும் லாபமே, எதிலும் ஏற்றமே. இதுவரை இறங்கு முகமாக இருந்த கும்பராசிக்காரர்களுக்கு இப்போ பரமபதத்தில் ஏணியில் ஏறிக்கிட்டு போகிற மாதிரி மிகவும் சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். கவலையே படாதீங்க. தனுசு குரு வீட்டிற்கு சொந்த வீடாச்சு. அந்த வீட்டையும் அவர் பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது அதிகப்படியான லாபத்தை கும்பராசிக்காரர்களுக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு நிச்சயமாக சொல்லிவிடலாம். வியாபாரிகள் மற்றும் தொழில் செய்பவர்கள் இவங்களுக்கு குரு நல்ல லாபத்தை கொடுக்க போகிறார். இரட்டிப்பு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். குரு 5இல் இருந்தால் பூர்வ புண்ணியஸ்தானம் அல்லவா? அப்போ பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெற்று புதனின் வீட்டில் குரு நட்பாகத்தான் இருக்கிறார். நட்பு கிரகம் என்றைக்குமே நட்பைத்தான் செய்யும். ஆக கும்பராசிக்கு எல்லாமே சேர்ந்து வருது. நல்ல விஷயங்கள், அதிர்ஷ்டங்கள் அப்படின்னே சொல்லிடலாம். அரசர் சேவை, ஆனந்த வாழ்வு. திருமணம் ஆகாமல் இதுவரை திருமணம் ஏதேனும் ஒரு காரணத்திற்காக தள்ளி போய் கொண்டிருக்கும் அவர்களுக்கு திருமணமாகும், புத்திர பேர் கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபம். பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுக்கு அதிக மதிப்பெண் பெறுவீர்கள். அதாவது கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தம் ஏற்பட்டு அதன் மூலம் பணம் வரும் காலம் என்றே சொல்லிவிடலாம். பெயர் புகழ் செல்வாக்கை பெறப்போகிறீர்கள். அரசியல்வாதிகளுக்கும் இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். பணபலத்தையும் கொடுக்கும், அரச பலத்தையும் கொடுக்கும். எல்லோருமே ஒரு பெரிய உச்சாணி கொம்பிற்கு வந்து ஒரு பதவிகளை பெற்று கமாண்டிங் பவரை பெற்று தனக்கு இட்ட பணிகளை சிறப்பாக செய்து கட்டளைகளை இட்டு உங்களுக்கு கீழே இருக்கவங்களையும் சந்தோஷப்படுவீங்க, நீங்களும் சந்தோஷப்படுவீர்கள். எப்படி ஒரு படை தளபதி தனது சேனைக்கு கட்டளையிட்டு தனது படைகளை தனது நாட்டை ஜெயிக்க வைக்கிறானோ அதை போல இங்கே குரு உங்களை ஜெயிக்க வைக்கவே வெற்றி பெறச் செய்யவே வருகிறார். அப்படி என்றால் அதுதான் உண்மை. அரசாங்கத்தால் வெகுமதி பெற்று பரிசு பாராட்டு பெறுவீர்கள். உங்களது பெயர், புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து உயரப்போகுது. கும்பராசிக்காரங்க கம்பத்தில் கொடியேற்றி பறக்க விட போறீங்க. அது பட்டொலி வீசி பறக்கப் போகிறது என்றே சொல்லிவிடலாம். இந்த குரு பெயர்ச்சி கும்பத்திற்கு ஒரு குதூகலத்தையே கொடுக்க போகுது, சந்தோஷத்தையே கொடுக்க போகுது, மகிழ்ச்சியை கொடுக்க போகிறது. குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷ கடலில் சதுராடப் போகிறீர்கள் என்று சொன்னால் அதுதான் உண்மை. எப்படி பார்த்தாலும் இந்த கும்பராசிக்கு குரு பெயர்ச்சி மிகுந்த சந்தோஷங்களையும் செல்வங்களையும் பணத்தையும் வாரி வழங்கவே இந்த குரு பகவான் வருகிறார் அப்படி என்று சொல்லி விடைபெறுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரு. நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.